மதராசி படம் வெளியான பிறகு தமிழ் சினிமாவில் விவாதிக்கப்படும் 1000 கோடி ரூபாய் வசூல் மைல்கல்லை குறித்து நடிகர் சிவகார்த்திகேயன் மனம் திறந்து பேசியுள்ளார். பாக்ஸ் ஆபிஸ் எண்ணிக்கை, வட இந்திய சந்தை மற்றும் பான் இந்தியா படம் என்ற கருத்து ஏன் தவறாக வழிநடத்துகிறது என்பதை பற்றியும் அவர் பகிர்ந்து கொண்டுள்ளார். இது தொடர்பாக பேசிய நடிகர் சிவகார்த்திகேயன், நான் முன்பு சொன்னது போல அமரன் படத்தில் பணிபுரியும் போது இவ்வளவு வசூல் ஈட்டும் என்று நினைத்ததில்லை. அப்படி ஒரு படத்தை நீங்கள் மீண்டும் எடுக்க முடியாது. ஒரு படத்தின் தரத்தை தவிர டிக்கெட் விலை போன்ற பிற காரணிகளையும் கருத்தில் கொள்ள வேண்டும். பெங்களூர் அல்லது மும்பையில் வசூலிக்கப்படும் டிக்கெட் விலை தமிழகத்திலும் இருந்தால் ஜெயிலர் 1000 கோடி ரூபாய் வசூலை எட்டியிருக்கும். அதேபோல் வழக்கமாக OTT தளங்களுடன் 4 வார கால ஒப்பந்தங்களில் கையெழுத்து வைக்கிறோம். ஆனால் மும்பை போன்ற நகரங்களில் ஒரு படம் வெளியான பிறகு 8 வாரங்களுக்கு பின்னரே அது OTTயில் வருகிறது. மேலும் 1000 கோடி ரூபாய் வசூல் சாதனை இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் அடையக்கூடும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.